வன்னியில் இந்த கள்ள விறகு கொண்டு வரேன்னு சொன்னீங்க.
ஏன்னா கொஞ்சம் இங்கே இந்த கள்ள ஒரு அஞ்சு இங்கே வா நீ.
ஆனால் உண்டு, நான் தான் இப்போ வேலை வச்சிருக்கிறேன்.
டேய், தங்களோட வேலையெல்லாம் முடிச்சு தான் வேலை இது பாட்டியல.
விளங்கல. என்ன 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 சொல்லி கொண்டுண்டா நீ?
இல்லை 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 இல்லை, இப்போ இல்லை அண்ணா, நீ யோசிச்சு பாருன்னு.
விளங்கல.
இப்போ நான்
ஓ, இப்போ என்ன முந்திய மாதிரிய கேஸ் அடுப்புகள், குக்கருகள், மற்ற இந்த இப்போ கொஞ்ச நாள் மண்ணெண்ணெய் பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொல்லி அந்த ஊதுற தூசு அடுப்பான்.
வேற போகிறாரு, தேட்டண்ணியை கொண்டு வந்து தண்டுட்டு ஓட போகிறார். புள்ளியை ஏற்ற வேணும், மனுஷியை ஏற்ற வேணும், காட்டு அதை காட்டு இதை காட்டுன்னு வந்து நிற்கிறோம். சம்பளங்களை போட்டால் மட்டும் அவர் வரையில இது வரையில அவள் எடுத்து போட்டால் இவள் எடுத்து போட்டால் டியூஷன் காசு கட்டியாச்சு, சீனி வாங்கியாச்சு, சக்கரை வாங்கியாச்சுன்னு சொல்லினோமே தவிர ஏன் எங்கண்ட வீடு வழியோ நாங்கள் சக்கரை சீனி தின்றேன்.
உண்டே பார்ப்போம், இவ்வளோ விறகும் கொத்த விட்டது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாங்கள் நடுக காலைக்கு கொடுத்த விறகுகள் போக மிச்சத்தை கொத்தினா தானே ஐநா நாங்களும் இங்கே பேக்காளி ஜீவிக்கலாம்.
வருவார் நீ காலமே டேட்டண்ணி கொண்டு வருவார். 11 மணிக்கு காலமே டேட்டண்ணி, 12 மணிக்கு விடிய சாப்பாடு. வேலை ஆடுறோம் இல்லை நாங்களும் என்ன உங்கள் விடுறான், உங்களுக்கு அடிமையாக இருக்கிறதான் நாங்கள் போடுற புள்ளியர்.
இப்போ என்ன முந்திய மாதிரிய கேஸ் அடுப்புகள், குக்கருகள், மற்ற இந்த இப்போ கொஞ்ச நாள் மண்ணெண்ணெய் பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொல்லி அந்த ஊதுற தூசு அடுப்பான். என்ன அடுப்புண்டாலும் விறகுல தானே ஆரோக்கியமான சமையல் சொன்னால் கேட்குறாங்களே.
அது நாங்கள் சொந்தமாக காலை வந்து புறாவு விட்டாட்டால் உங்கள் திருந்துவாங்க. உன் வீட்டுக்கு முன்னுக்கு வச்சு நான் பிக்கணும்டா புறாவு. அவா மனுஷிக்காரி வேற கேட்டாள், நல்ல ஆள் இவா. அவா புள்ளியலும் அது கேட்டாக்கெல்லாம் புள்ளியலும். நாங்கள் வர்ற கோவில அவைக்கு தெரியும். அவை வேலை முடிஞ்சு வீட்டை போனால் காசு தரும், அது இல்லை. நியாயங்கள் காய்ச்சி கொண்டு நிற்பார். சந்தி சந்தி வழியாக நாங்கள் அவரை பார்த்து கொண்டு நிற்கணும். அவர் ஒரு வீடு வத்தி முடியும் வரைக்கும் பார்த்து கொண்டு நிற்கணும் அவர்கிட்ட சம்பள காசு வாங்குறதுக்கு.
சும்மா எங்களோட வந்து ஐனா குடிச்சிட்டு நியாயம் படுற வழியாக வேறு ஒன்று வேண்டாம் பார்ப்போம். வேறு ரெண்டா ஒரு காசு கொடுக்குறோம் இல்லை, எல்லாம் கொத்தி முடிச்சாட்டு எவ்வளோ விறகுகள் கிடாக்கு கொத்துறாக்கு. சும்மா ஒவ்வொரு நாளும் நியாயம் கதைக்கிறதும் ஐநா போய் குடிச்சிட்டு வந்து எங்களோட இதுன்றதும் அவைய கொஞ்சம் மட்டுக்க வச்சிருக்கணும். நாங்கள் முதலாளி மேரண்டு ஆக இலக்கமாக போகக்கூடாது. தம்பி தம்பியோ அண்ணையோ என்ன விறகுகளெல்லாம் கொத்திட்டியா? raviyar raviyar இங்கே ஆளை காண இல்லை. ஏன்னா பக்கத்து தோட்டங்களில் நிற்கிற பொண்டுகளோட நியாயம். இங்கே கொத்தா கூட அங்கே தேத்தண்ணி விடுக்கிறான், போயில காம்பு கொண்ட போடுறான். இண்டாக்கி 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 இருக்கு, இண்டாக்கி இருக்கு. மாறு மாறு மாறு. raviyar
வேலைக்கு வந்து இப்போ எவ்வளோ நேரமாச்சு ஒரு தேத்தண்ணி கொண்டு தருவான்ட்டு உவனுக்கு மக்கரை இல்லை, அவற்றை மனுஷ புள்ளிகளுக்கு மக்கரை இல்லை. திரியிறாள வேணியும் அங்கே போய் அவன் தங்களோட வேலையெல்லாம் முடிச்சு தான் வேலார்ட்ட இது பாட்டிகளை.
விளங்கல. என்ன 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 சொல்லி கொண்டுண்டா நீ?
இல்லை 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 இப்போ இல்லை அண்ணா, நீ யோசிச்சு பாருண்ண.
விளங்கல.
இப்போ நான் இல்லை இல்லை இப்போ எத்தனை மணிக்கு நான் இப்போ வேலைக்கு வந்து இப்போ வயிறு நோவு அண்ணா.
ஓ அண்ணன்
இந்த புறாவு கொத்து கொத்து கொத்தி நீ கொண்டு வந்து இங்கே அதாவது கொத்து உறவுல கொண்டுறாம சிக்கு பாட்டு உறவுல கொண்டு வந்தாப்பா கோடாலி கொத்தினா நிமித்தே எடுக்கலாம் கிடாக்கு.
ஏன் சிக்கு பானை நான் நூலை நான் பட்டத்துக்கு நூலை கட்டி வச்சிருக்கேன் சிக்கு பாட்டு.
ம் ம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து பறிக்கிற ஆற்ற உறவுல கொண்டு வந்து பறிக்கிறியோ என்ன தெரியா?
அன்றைக்கும் அவன் போலீஸ்காரன் பிரச்சனை எடுக்கல. நான் அப்பாவும் தந்தம் வந்த நீ தான் என்ன வன்னியில இந்த கள்ள உறவு கொண்டு வரேன்னு சொன்னீங்க.
ம் அண்ணா எனக்கு இங்கே இங்கே இந்த கல்ல ஒரு அஞ்சு அஞ்சு இங்கே வா நீ டேய் இங்கே நான் இல்லை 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 இங்கே அண்ணா நீ நான் உனக்கு கொட்டினா நீங்கள் எனக்கு சம்பளம் தார சரி.
ஆனா உண்டு, நான் தான் வேலை வச்சிருக்கிறேன். ஓ
நான் இந்த போலீஸில் மாட்டுவான் கொள்வான் எனக்கு தேவையில்லாத வேலையா போதும்.
அப்போ நாங்கள் இந்த
ஆ நீ இந்த கொத்தினா இதா விட என்ன அல்ல விட நீ என்ன மிச்சம் இதை கொண்டு போய் நான் அடுப்பு மூட்டினாலும் மட்டும் என்ன நீ? ஆ ம் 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 ஆ ம் எங்கே கொண்டே பறிச்சு எங்கே பறிச்சேன்?
அடுப்பு மூன்றையோ வீட்டா குளத்துறையோ என்ன தெரியாது. நான் பாலவராக வீர விண்ணாங்க விண்ணாங்க முதல் எத்தனை உணவு பார்த்துனாங்க. மண்வெட்டி மண்வெட்டி பிடி சீவ சொல்லி காலைக்கா கொடுத்து விடுவேன்.
இதில் பறிச்சேன் நீ இதில் ம் வேப்பங்கட்டை இந்த மொக்கு இங்கே முன்னாடி நீங்கள் போய் பார் வேப்பங்கட்டை ஒரு மொக்கு எல்லாம் கொண்டு வந்து பறிச்சு வச்சுக்கிறேன்.
ஏது மரியா அதோட
அது ஒருக்கா கொத்து நீங்கள் இருக்கா? ஆ அப்போ நான் எத்தனை தூக்கு கொத்தி எவ்வளோ சம்பாதிச்சு எவ்வளோ வீட்டை கொண்டு போகிறேன் நான்?
அங்கே என்ன
ம் ம் என்ன?
அது நேற்று சின்ன வேலை போட்டான், 3 பேரை போட்டான் கொத்த சொல்லி.
ஓ ம்
அப்போ யார் அவன் மரணம் விட்டு படிக்கணும், காசையும் கொத்தினவங்க.
ஓ ம் ம் ம்
நீ எங்க பண்ணி ஐல நிற்கிறான்னு சொல்லிவிட்டு அவன் அவள் பக்கத்தில் விநாயகர் போய் பொயில வேண்ட போறான் பெத்தைய கொண்டு சொல்லி போட்டு அங்கே போய் நின்றுருக்கா ஒரு மனத்தியால.
அடே அண்ணா இங்கே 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 அங்கே அண்ணா
ஏன்னா வேற ஆறுவான்னு சொன்னாங்க. எனக்கு வயிற்ற பற்றி தெரியுது. நாங்கள் உங்களை 3000 3500 ரூபா சம்பளம் கொடுத்து நாங்கள்
3000 3500 ரூபா சம்பளம் நீ நாள் கூலி எனக்குட்டால நீ ஆ தூக்கு கணக்கு தான்.
நீங்கள் தானேப்பா கொண்டு கண்டிகள் தூக்கு கணக்கண்டிகள்.
தூக்கு கணக்குக்கு நான் எவ்வளோ கொட்டுறனோ கொட்டுணும் இது வச்சுதான் ஆகும்.
எனக்கு சிரிச்சு மழப்பக்கூடாது.
அது என்ன அப்பா?
ஆனா இந்த மரம் கள்ள மரம் வேண்ட கதை யார் சொன்னான்றது எனக்கு இந்த தெரிஞ்சாவும் தெளிவா.
ம் இங்கே வா இங்கே நீங்கள் தான் வந்து ஒருத்தர் ஆக்கள் முற்றிலே கொண்டு வந்து விடுற நீங்கள் தெரியும். நாங்கள் அப்போ உங்களோட அந்த நான் உங்க கொப்பரை காலத்துலேருந்தே பிறகு ஒருத்தர் ஆள்தான். நீ கொப்பரை கேட்டால் தெரியும்.
அட அண்ணன் அண்ணன் இங்க அண்ணன் இங்கே வாங்கோ.
நீங்கள் இப்போ வந்துட்டு எங்களுக்கு புடுங்காங்கோ.
எனக்கு நான் வா போன்றாலும் ஒரு அன்பிலான் நான் கதைக்கிறேன், சரிதானே?
ம் ஓ ஓ ம் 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 ம்
அப்ப அன்றைக்கு நான் நீங்க அங்க வேலை இல்லையாம் என்று சொல்லி பிள்ளைய காவலாவல என்று சொல்லி கொண்டு வந்தாங்களாம்.
ம்
அவர் முறை ஒருத்தராக கூப்பிட்டவர், அவர் வரைய இல்லை, அவர் கொஞ்சம் அண்ணன் இப்படி நாங்கள் அதுக்குத்தான் கூப்பிட்டாங்க.
ஓ ம்
கூப்பிட்டா நீங்கள் நேரத்தை வேலை இருக்கணும். அன்றைக்கு கோடாலி புடி முறிஞ்சு போச்சு.
ஓ
காலை வந்தீங்கன்னா மத்தியானத்தோட போட்டுக்கோ.
ஓ
அப்புறம் ஒரு நாள் சம்பளம் சொல்லி கிடக்குது அவன்கிட்ட.
நான் புறா ஓட்டினான். அப்போ அவ்வளோ ஒரு 7 தூக்கு உறவு ஒட்டி போட்டு தான் நான் போனேன்.
அப்படி கொத்து.
ஏழு தூக்குக்கு நீ கணக்கு பார்த்து இல்லைப்பா.
சரி சரி, ஒரு கையில் போய் பார்ப்போம்.
நீ 3500 காயிரா நீ அண்டை காய்கிறே இல்லை.
இல்லை இல்லை, அந்த ஏழு தூக்கு புறா ஒருக்கா பார்ப்போம்.
ம் சரி, அண்டைக்கு அங்கே என் வீட்டுக்கு முன் வீட்டுக்காரி இந்த மரம் மட்டும் அரைச்சீங்க. ஆ காசு விட்டீங்க.
எது அதுகள் கேட்க வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை.
ஆ ம் இங்கே
நாங்கள் அவையோட எல்லாம் காய்ச்சிக்கிறாங்க. புறா எல்லாம் முடிச்சு காலைக்கு போன மிஞ்ச நாங்கள் காசு வருவோம்.
இங்கே காலமே பின்னேற நான் வீட்டு வளவுக்கா போய் வெளியில் வேற வேற அந்த மனுஷி கண்டுட்டு இருக்கா, காசு இருக்கா வாங்கிட்டு வா, காசு இருக்கா வாங்கிட்டு வான்னு என்னட்ட சொல்லி ஓடுது. நான் இங்கே வேலை இருந்தா போல.
இது அந்த மாதிரிக்கு நான் சொல்கிறேன் கதை.
ம் ஊர் மட்டும் மரங்கள் இல்லை.
அதாவது வேலாரோட கதை மரம் பண்ண நான் வேலாரோட வச்சிருக்கலாம் பொறுப்பா.
ம் அந்த மனுஷி தனியாக இருக்குது. அந்த மரத்தை காசுகளை கொஞ்சம் கொடுத்தா அந்த மனுஷி தின்னுங்க. ஆ நீங்கள் உங்களோட வாட்டில் போயிட்டால் ஆ அதுவும் நல்ல பலவையாக இருக்கக்கூடிய மரத்தை எல்லாம் உக்கி போச்சு.
அட மாதிரி பட்டு நாள் ஊரெல்லாம் பறகிட்டு இருந்தது மனுஷி.
பிறகுக்கு தான் போடணும்னு போட்டு கள்ள காசில் முடிச்சு போட்டு இங்கே அண்ணன்
இந்த என்னோட நாளை தொழில் செய்ய வேணும், கதைக்கிறத ஒழுங்கா இருக்கணும்.
இல்லை இப்போ இங்கே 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 அண்ணன் 3 நாள் காசு தர வேணும் அண்ணன்.
ஒரு சும்மா தூக்குறா யாருக்கு
3 நாள் 17 தூக்கு காசு தர வேணும். ம் நீங்கள் மனுஷிகிட்ட போய் வேணும் சொல்லுவீர்கள், மனுஷிகிட்ட போனால் அவர்கிட்ட வேணும் கொண்டு அது அவா.
ஏ அட காசு முழுக்க நான் கொப்பியில் எழுதி வச்சுக்கிறாங்க சரிதானே?
ஆ ம் கொப்பியில் எழுதி வச்சு போட்டு குடாவங்க அரிசி சாமான் எனக்கு வெறும் கொப்பியில் இருக்கு.
உங்களை வெட்டில இருந்ததா?
என்னட்ட தின்றோம் நான் என்ன குனிஞ்சு வடிக்கிறேன். வெட்டிலே கொண்டாப்பா, வெட்டிலே கொண்டாப்பா, நீ வெட்டிலே கொண்டா.
ஆ ஆ உங்களை வெட்டில வேண்டியவனும் வீடு வேண்டியவனும் குடி வரி ஒரு பக்கம் வேண்டாம் வந்து வந்து ஐயா சூச்சை அழைச்சி போட்டு போகிறான்.
ம் ஆ சம்பளம் இங்கே 11 மணி ஆச்சு. தேட்டணி ஒரு சில்ல தேட்டணி ஆடுறதுக்கும் கூட பொண்டுகளுக்கு என்ன அவ்வளோ என்ன வீக்காது.
இந்த மனுஷன் ஆச்சடா
ஆ மனுஷியும் நல்ல நல்ல மனுஷியை கட்டி வச்சுக்கிறீங்களப்பா. அந்த மர குத்தியல் மாதிரிதான்.
ஏழு தூக்கம் கிடந்த சுள்ளி முழுக்கஞ்ச சுள்ளிகள் முழுக்க இதில் பொறுக்கி அடுக்கி போட்டு நாங்கள் வியாபாரி மேலிட்ட அப்படி சொல்லி இப்படி சொல்லி அந்த மரம் சோத்தி இந்த மரம் சோத்தி என்று சொல்லி 2-3 பேரை கூட்டிக் கொண்டே காட்டி கேட்டு இதண்டா எனக்கு என்ன மாதிரி நியாயம் சொல்லி சுற்றி குத்தி இதெல்லாம் கொத்துரா விடுறாங்க. சுள்ளிகள் என்ன கொத்துரா போட்டது அப்படியே விடாக்கு. என்னப்பா இவங்க. ஆ raviyar இங்கே வாங்க இங்கே வாங்க, பாம்பு கொண்டு போகுது கல்லுக்கு மேலால்.
ஓ அண்ணா பாட்டு. ஆ எங்கே
கல்ல படுத்துருக்குது பாம்பு, கூடாலியோ மண்பட்டியோ இருக்கா. இங்கே வாங்க இங்கே வாங்க, இங்கே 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 இங்கே
ஆ பாட்டுனீங்களோ பாட்டுனீங்களோ இல்லை உறவுகள் எல்லாத்தையும் பாட்டுறோம். எப்படி உறவுகள்?
எப்படி வர வாங்க பாருங்க, அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, தலையில் பாம்பு வர போகுது.
ஆ நல்லா துப்புங்க அண்ணா, நல்லா துப்புங்க. ம் எங்கே எங்கே அண்ணா?
இங்கே பஞ்சவனாவுக்கு மேலே இப்போ
ஓ இப்போ இவ்வளோ உறவு கொட்டி அடிக்கிறாங்க அண்ணா.
ஐயோ இங்கே நீங்கள் கொத்துன இல்லைங்க, இதொன்று தென்னஞ்சிர.
நீ என்ன? ஆ ஆ என்னஞ்சிடாமப்பா நீ நானேப்பா கொண்டு கொட்டாண்டு அதுவும் தூக்கு கணக்கு தானே.
ஆ
ம்
தென்னஞ்சிராஞ்ச காற்று மாதிரி கிடக்கு. இந்த தென்னஞ்சிரா வச்சு நாங்கள் என்ன குளத்துக்கு போட் கட்டி ஓடுறது.
காற்று மாதிரி என்ன பையன், நான் வீட்டு இருந்து கொண்டு கொட்டின மாதிரி காய்ச்சி கொண்டு நிற்கிறேன். நீ கொண்டு போட்டதை நான் கொட்டினேன்ப்பா. அவ்வளோ எனக்கு நீ காய்ச்சா கொட்டினதுக்கு காய்ச்சி தரும். ஆ காய்ச்சை கேட்டால் சொல்கிறா 2 கிலோ விறகு கொண்டு வந்து அங்கே வீடு நிறைய விறகு கிடக்கு, சமைச்சாட்டான விறகு முடிகிறது. ம் ம்
நீங்கள் ஊர் ஊராக தண்டுறதை கூட அங்கே கோயில் திருவிழாவிலேண்டால் இந்த மாதிரி நேற்று நான் நையில் வேற அப்புறம் அவ்வளோ
அது நாங்களும் இங்கே 2 நாளும் எப்படி 2 நாள் நீங்கள் ஒழுங்காக சம்பளம் தந்தால் தான் நாங்கள் என் கோயில் கோயிலாக சண்டை போகிறோம் நாங்கள்.
அது இல்லை கதை.
ஆ ம் ஓ
இப்போ கொத்தினது எல்லாம் அடங்கி கிடக்கணும். இந்த சுள்ளி இங்கே இந்த காக சுள்ளி எல்லாமே நான் கொத்தினதெல்லாம் முறிச்சு முறிச்சில் அடிக்கணும். காகம் குடுவாட்டை அடிக்கணும் மாதிரி.
சரி, இந்த காவு சொல்லி என்றாலும் நீங்கள் விறகு வாங்க வர சனத்துக்கு கொடுத்து விடாமல் போடுறீங்களோ நிறுத்து. ம்
அதுக்கு நாங்கள் காசாக குறைச்சி எங்களுக்கு அப்போ எல்லாம் மரத்தோட விற்கிறோம், முழுக்க காசுன்றான் எங்கள்கிட்ட.
அது என்னவோ தெரியாதப்பா. தெரியும் பிறகு உனக்கு நல்லா வடிவா எல்லாம் கொட்டி கிட்டி தண்டு விடாக்கு தெரியும். இனி நீ சம்பள காய் எனக்கு தண்டாட்டான் நான் இஞ்சால வருவேன் தெரியும்.
இல்லை அப்படி இல்லை. இப்போ தருமு காடி தமிழ் ஃபோன் பண்ணி மிச்சம் ஒரு கொண்டு சொல்லு.
எனக்கு அவன் அவன் நான் சின்ன
ஏன்னா கண்டா லோட்டும் கொத்தி போட்டால் உனக்கு காசு இல்லை சேட்டேன்.
அப்படி இல்லை, நான் சிண்டாண்ட இதுக்கு போகிறேன். நான் சிண்டாண்ட காணிக்கு போய் நான் அங்கே அவன்கிட்ட கொட்டி நான் அவன்கிட்ட உழைப்பேன்.
எதுக்கு எது
நீ உன்னோடையும் உன் மனுஷியோடையும் வந்து நான் ஆடையிலாது விளங்குத. ம் நீ நீங்கள் ம்
சிண்டாயன் அங்கே வேறு வேறு ஆக்கள்லையே 40-50 பேருக்கு சம்பளம் கொடுக்காம பண்டு பண்ணுன்றவங்க.
நீ இல்லை இல்லை உன்னோட இல்லை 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 உன்னோட நின்ற வேலை அறாட்டா ஒழுங்கா நின்ற.
இல்லை நீ 2000 போகிறோம் போ போ போ.
ம் இல்லை கேட்குறேன்.
அடே நின்ற வேலைக்காரன்டா எல்லாரும் ஒழுங்கான உங்களை மாதிரி உருட்டு பிராட்டுக்காரர் நாங்களை வச்சு வேலை செய்யலாம்.
ம் ஆ உருட்டு பிராட்டு இல்லை, நீ தான் உருட்டு பிராட்டு. வேலையாளருக்கு சம்பளம் கொடுக்குற உங்கள் ஊர் முத்துல மரம் தரிச்சு வச்சுக்கிற அவங்களுக்கு காசு கொடுக்கல. ம் ம்
அண்டைக்கு வா, அண்டைக்கு வந்தால் அவங்களை ஏற்றுக்கொண்ட மரம் அப்படியே போலீஸில் அப்படி வெட்டது.
ஆ ம் ம் ஆ நீ அதுக்கேற்ற முறையில் கொண்டு வானப்பா விட்றா.
2 லட்சம் ரூபா ஃபைன் கோர்ட்டு போடும். நீ போகிறீங்க, நீ போகிறீங்க.
நீ பொமிட்டோடு அதை செய்த செய்து கொண்டு வாவே.
ம்
நீ களவா கொண்டா அவன் பிடிச்சா நானே உனக்கு சும்மா ஒட்டிட்டாரு நான்.
அதுதான் போகிற போகிறீங்க.
ஆ ம் மனுஷ பிள்ளையில கொண்டு உண்ட வீட்டை விட நான் உனக்கு நான் இப்போ வந்து 8 நாளாக நான் வேணா இப்போ மாத கணக்காக 500 ரூபாய் கொத்தி கொண்டு நிற்கிறார்.
கொட்டூரா பார்த்தா உனக்கு மிச்சம் சம்பளம்.
உங்கள் 600 700 ரூபாய்க்கெல்லாம் கொத்தி கொண்டு நிற்கிறாங்க. சரியோ? வேறு வேறு ஆலையிலும் அப்படி தான் கொத்தி கொண்டு நிற்கிறாங்க.
அப்போது உனக்கு வந்து இங்கே வா.
சரியோ? நீ வந்து எனக்கு 700 ரூபா படி தந்தா தான் ஒரு தூக்குக்கு நான் கொத்துவேன்.
ஆ ஆ உனக்கு இங்கே வா.
சரியோ? ஓ ஓ
உனக்கு காசு தெரியல தெரியா? கொத்துன கார் எவ்வளோ அள்ளி கொண்டு போ. அல்ல இங்கே வா. நேரம் உனக்கு நான் கணக்கு முடிக்கிறது முடிக்க முடிக்க சொல்லி அது தரையில் இது தரையில் உனக்கு கணக்கு வழக்குகள் தெரியாது.
ஓ ஓ
சும்மா கதையை சொல்லி போட தேவையான வரைய கொண்டு போ.
ஏ நான் என்னென்ன இப்போ நான் உன்னை புறா கொண்டு கடிச்சு தின்றோம் உன்னை கறி ஆக்கி போட்டு.
கொத்துனதுக்கான கூலியை கொண்டு போ.
ஆ இல்லை நான் கேட்குறேன்.
கொண்டே இல்லைனாப்பா நீ நாங்கள் உனக்கு சம்பளம் தந்தால் நீ எங்களுக்கு மேலால சொல்கிற.
ம் ம்
கொண்டு வரத்தாடு வருத்தாடு எடுத்தாடு வா.
இல்லை நான் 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 கொண்டு போகிறேன். நான் 2 புறா கொண்டு போகிறேன். இரவோட இரவா டிராக்டர் பிடிச்சி ஏற்றுறேன்.
கொத்துனையில் கொண்டு போ. அப்போ தான் உனக்கு கூலி கீலி எல்லாம் கழிக்கலாம்.
உனக்கு புறா ஓட்டுறவங்க காணும், நான் சம்பளம் இல்லாமல் போய் புறா கடிச்சு தின்றவங்க காணும் உனக்கு.
மாதிரி எடுக்கிற எடு உனக்கு கடைசி எடு.
ம் போடா.
கொண்டு போ கொண்டு போ பார்ப்போம். இவனா சம்பளம் தான் தந்தா தானே. முழு உறவையும் கொண்டு எரிச்சு சாம்பல் ஆக்கடா கடைசியாக உன்னையும் போட்டு எரிச்சு விட்றேன் நான்.